சிம்ம ராசி அப்படின்னாலே எல்லாரும் ரொம்ப பிரம்மாண்டமாக சொல்லுவாங்க. கர்ஜனை, ஆளுமை, சிங்கம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு சிம்ம ராசி சூரியன் அதிபதி சரியான இடத்தில் இருந்தால் மட்டுமே சிம்மராசி அன்பர்களுக்கு நன்றாக இருக்கும். ஆட்சி உச்சம் பெறுவது கூட அவ்வளவு சிறப்பு கிடையாது. நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு, சிம்மராசி உச்சம் பெற்ற அன்பர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை தான் சந்திச்சிருக்காங்க. தகப்பனார் பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. சிம்ம ராசி மேஷத்தில் போய் கேது இடத்துல நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருச்சுன்னா, சுக்கிர நட்சத்திரத்தில் உட்காந்துருச்சுன்னா தொண்ணூறு சதவீதம் தகப்பனார் இருக்க மாட்டார். சொந்த பந்தங்களால் துன்பங்களை அனுபவிப்பார். மனைவியால் இன்னல்களை அனுபவிப்பார். பெற்ற குழந்தைகளை நினைத்து இயங்குவார்கள். இதுவே சிம்மராசி அன்பர்களுடைய இயற்கையான விஷயம். வீட்டுக்குள்ளே கூனி குறுகி தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. வெளியில தான் பிரம்மாண்டமாக சொல்லிட்டு இருக்காங்க சிம்மராசி, அப்படிலாம் கிடையாது. சிம்மராசி அடி எவ்வளோ அடித்தாலும் தாங்கன்னு ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவார் இல்லையா, அந்த கணக்கு தான். வர்றவங்க போகிறவங்களாம் சிம்மராசியை அடித்து பார்த்துட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு சிம்மராசிக்காரர்களை பிறரால் துன்பப்படுத்தப்படுவார்கள். ஆனால் சிம்மராசிக்காரங்க மற்றவங்க நல்லா இருக்கட்டுன்னு தான் நினைப்பாங்க. ஆனால் இவங்களை எல்லாரும் ஒரு குடை குடஞ்சி பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த பொலிவு எந்த கருப்பாக இருக்கலாம், குள்ளமாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த சிம்மராசி அன்பர்கள் ஒரு இடத்துல இருக்கிறாங்கன்னா அந்த இடத்துல அவங்க ஒரு தேஜஸாக தெரிவாங்க. இதுவே மற்றவங்களுக்கு ஒரு பொறாமையாக இருக்கும். அவங்க எங்கே போனாலும் அங்கே ஒரு முதலிடம் கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். எதனால் நான் பார்த்துக்கிறேன்னு ஃபேஸ் பண்ணி நின்று ஜெயிச்சு கொடுப்பாங்க. மற்றவங்களுக்கு வழிவகைகள் செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யாரும் வரமாட்டாங்க. அப்போ மக நட்சத்திரத்தை அன்பர்களுக்கு முதல்ல பலனை பார்த்துருவோம். மாத துவக்கத்தில் பிரச்சனைகள் எதுவும் இல்லை. பத்தாம் தேதிக்கு பிறகு உங்கள் ஊர்ந்த ஊர்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு உண்டாகும். தகப்பனார் வழி உறவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தகப்பனார் வழி சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் செய்யக்கூடிய இடங்களை மாற்றி அமைப்பதற்கான யோசனைகள் எழும். சில பேரிட கடன் கேட்டிருப்பீங்க, வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும்னு கடன் கேட்டிருப்பீங்க, பேங்க்கில் லோன் கேட்டிருப்பீங்க. அது சேங்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வேலை வாய்ப்புகளை மாற்றி அமைக்கணும், வெளிநாடுகளுக்கோ வெளி மாநிலங்களுக்கோ செல்லணுங்கிற ஐடியாவும் வரும். இது எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக நடந்தாலும் இதை சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு வரும். இப்போ உங்கள் பூர்வீக ஊர்களுக்கு போகிறீங்க, அங்கே சொத்துக்களை பாகப்பிரிவினை பண்ணும்போது பிரச்சனைகள் எழலாம்.
நீங்கள் வேலைக்காக அப்ளிகேஷன் போட்டிருந்தது இன்னொரு ஒரு மாதம் தள்ளி போகலாம். லோன் கடைசி நேரத்தில் ஸ்டாப் ஆகி நிற்கலாம். தந்தையார் உடல்நிலை மோசமாகலாம். இது மாதிரி மைனஸான விஷயங்களும் நடக்கும். அது உங்கள் சூரியன் எந்த இடத்தை இருக்கிறார் என்பதை பொறுத்து தான் சிம்மராசி வேலை செய்ய போகிறது. இந்த இரண்டு பலனும் உண்டு. அப்போ அடுத்து பூரம் நட்சத்திரத்து அன்பர்களுக்கு குறிப்பாக இவர்களுக்கு தொழிலை மாற்றி அமைக்கக்கூடிய விஷயங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். தொழிலை மாற்றி அமைக்கணும், வேறு இடத்துக்கு பிரான்ச் போடணும், அல்ல வேறு கம்பெனிக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு அப்ளிகேஷன் போட்டிருந்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். பணம் எதிர்பாராமல் வரும். தொழில் மூலியமாகவோ பதவி உயர்வின் மூலியமாகவோ சொத்தின் மூலியமாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக பணம் வரும். ஒரு வண்டி வாகன சேர்க்கையும் உண்டு பூர நட்சத்திர அன்பர்களுக்கு. ஆனால் மனைவி வழி சொந்தங்கள் மனைவியின் மூலியமாக பிரச்சனைகள் எழும். மூன்றாவது நபர்கள் தலையிட்டு உங்கள் குடும்ப வாழ்க்கையை பிரச்சனை பண்ணுவார்கள். ட்விஸ்ட் பண்ணி பெருசாக்கி விட்ருவாங்க. பேனை பெருமாளாக்குவதுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி ஆக்கி விட்ருவாங்க. அதனால் அந்த பூர நட்சத்திரத்து அன்பர்கள் மிக கவனத்தோடு இருக்க வேண்டும் மூன்றாவது நபர்களோடு. மற்ற விஷயங்கள் எல்லாமே ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. நடுநாட்களாக மனைவியை பிரிஞ்சிருந்தவங்க சேருவாங்க, குழந்தையை பிரிஞ்சிருந்தவங்க சேருவாங்க, குடும்பத்தில் பிரச்சனை இருந்தவங்க சரியாயிடும், இதெல்லாம் உண்டு. ஆனால் புதியதாக மனைவி வழி சொந்தங்கள் மூலியமாகவோ மனைவி மூலியமாகவோ நண்பர்கள் மூலியமாகவோ பிரச்சனைகள் வரும். இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வாய் அதிகமாக பேச வேண்டாம். கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், சுகர் வர்ற மாதிரி இருக்கும். நிறைய இந்த நாற்பது வயசை கடந்தவர்களுக்கு சுகர், நரம்பு வலி, முதுகு வலி, பெயின், உடம்பெல்லாம் வலிக்கிற மாதிரி, ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி, இரவு தூக்கம் இல்லாத மாதிரி ஒரு இதெல்லாம் சிம்டம்ஸ்லாம் வரும். இதெல்லாம் நடக்கும். அதே போல் உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு, இது சினிமாவில் இருக்கக்கூடிய உத்திர உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் டைரக்டர் ஆகணும்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க படம் எடுப்பாங்க. புதிய படங்களில் ஒப்பந்தம் ஆவாங்க. படம் நடிக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய படங்கள் ஒப்பந்தமாகும். அதில் சினிமாவில் ஜொலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அரசு துறையின் மூலியமாக ஒரு பதவி உயர்வு கிடைக்கணும், பதவி இடம் மாறி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அரசு துறையில் உள்ள போலீஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாருக்கும் ப்ரொமோஷன். அதாவது சிம்மராசி ரொம்ப காலமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஆடி மாதத்துக்கு பிறகு சிம்மராசிக்கு கேட்டு ஓப்பன் தான். பொதுவான பலன்களை பார்க்கும் பொழுது சிம்மராசி ஒரு உச்ச நிலையை அடைய போகுது. ஆனால் அந்த ஆடி மாதம்தான் அதை நிர்ணயிக்குது. அப்படியே சேஞ்ச் கொடுக்கக்கூடியது இந்த ஆடி மாதம்தான். குறிப்பாக ஆடி பதினஞ்சு தேதிக்கு பிறகு நிறைய மாற்றம் உண்டு சிம்மராசி அன்பர்களுக்கு. அதை உணர்வீங்க.
கண்டிப்பாக கால் பண்ணி சொல்லுவீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஆடி பதினஞ்சுக்கு அப்புறம் சிம்மராசி கொஞ்சம் நல்லா இருக்குது, நிம்மதியாக இருக்குது, முடிவுக்கு வராத விஷயங்கள்லாம் முடிவுக்கு வருது அப்படிங்கிற ஒரு நல்ல செய்திகள்லாம் சிம்மராசிகளுக்கு க கிடைக்க போகுது. ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆனால் எச்சரிக்கையோட இருங்க. யாராவது ஜால்ரா தட்டினா உஷாராயிடுங்க, யாராவது புகழ்ந்தா உஷாராயிடுங்க, யாராவது ஏதோ நோக்கத்தில் வராங்கன்னா உஷாராயிடுங்க. பொது விஷயங்களை கலந்துக்கிடாதீங்க, யார் விஷயத்தில் மூக்க நுழைக்காதீங்க. இதெல்லாம் பண்ணாமல் இருங்க, உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த ஆண்டுக்கும் அடுத்த ஆண்டுக்கும் அஸ்திவாரம் மாற்றம் கொடுக்கக்கூடிய டெஸ்ட் எழுதக்கூடிய மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் தான் உங்களை அப்படி தூக்கி அப்படி வைக்க போகுது. அதிலேருந்து நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க. இது எல்லாம் நடக்க போகுது. அதனால் சிம்மராசி அன்பர்களை இந்த ஆடி மாதத்தை அம்மனுக்கு கூழ் வைத்து வழிபாடு செய்து சிறப்பாக கொண்டாடுங்கள். நன்றி. ஐயா உண்டு.